இப்பொழுது உள்ள அரசு வந்து குட்கா குட்கா ஊழல் புகார் நீங்க முன்வைக்கிறீங்க. அது போக புகையிலை தடுப்பு க- இப்போ இது மாதிரி இது போக இதே இதை சொல்லியிருக்கிறீங்க. இது அரசுகிட்ட எந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
இது சம்மந்தமாக இது சம்மந்தமாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம், போராடுவோம். மத்திய அரசில் நம்ம அங்கம் வகிக்கும்போது எங்களுக்கு ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக நாங்கள் போவோம். எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் போவோம். அப்புறம் தோழமை கட்சிகளும் வருவாங்க. அப்படி வரும்போது ஒத்த கருத்துடைய எல்லோரும் நாங்கள் சேர்ந்து போராடி இதில் வெற்றி பெறுவோம். இந்த பிரச்சனை நீங்கள் சொல்கிற பிரச்சனை
இல்ல இல்ல சார், இந்த மது ஒழிப்புங்கிற விவகாரத்துல தமிழக அரசு நினைச்சாலே செயல்படுத்தலாமே. நீங்க தொடர்ந்து சொல்றீங்க, ஆனா வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில கடந்த முறை சொன்னதை கூட அவங்க அமல்படுத்தலையே.
நாங்கள் வச்ச இந்த கூட்டணியை சேர்வதற்கு பத்து நிபந்தனைகள் கோரிக்கைகளை நாங்கள் வச்சோம். அதில் அதுவும் ஒன்று. அதுக்கு அவங்க ஆதரவாக இருக்காங்க. இந்த தேர்தல் முடிஞ்சதும் நிச்சயமாக அவங்க செய்வாங்க, நிச்சயமாக செய்வாங்க, செய்ய வைப்போம்,
டாக்டர் டாக்டர் தமிழகத்தினுடைய நிதிநிலையே பெருமளவு டாஸ்மாக் வருமானத்தை அரசாங்கம் நம்பி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல மாற்று வருமானத்திற்கான சிந்தனையே இல்லாத தமிழக அரசு அந்த நிலையில தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கும் போது, அந்த வருமானத்தை நம்பி இருக்கும்போது, இடையில் பாமக மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டத்தை நடத்தியது. அதையே ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக மாற்றி மதுக்கடைகளை மூடுகிற நிர்பந்தத்தை பாமக உருவாக்குமா?
நிச்சயமாக உருவாக்கும். இதில் ஒரு யோசனை சொல்லியிருக்கேன். கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றணும். உள்ளாட்சி தேர்தல் வந்துடும். உள்ளாட்சி தேர்தல் வந்த பிறகு கிராம சபை வரும்போது செயலுக்கு வரும். அந்த கிராம சபையில் நம்ம நம்ம கிராமத்தில் மதுக்கடை கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா அங்கே மதுக்கடையே இருக்காது, மதுக்கடையே இருக்காது. அதில் வர வருமானத்திற்கு வேறு வழிகளை நாங்கள் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாலே சொன்னோம், சொல்லியிருக்கோம். அதுக்காக ஒரு ஆவணமே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். உங்கள்கிட்ட தான் அதை வெளியிட்டோம், உங்கள் மூலமாக தான் வெளியிட்டோம். அந்த இது பாருங்கள், தமிழ்நாடு அரசிற்கான மாற்று மது ஒழிப்பு கொள்கை இது எப்போ வெளியிட்டதுன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் இதில் இருக்குது மாற்று மது ஒழிப்புகள். அப்போ என்ன இது வருமானத்தை ஈடுகட்டுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கிறோம். நாங்கள் இதற்காக நிறைய போராட்டங்கள் மகளிர் வச்சு முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினவன் ராமதாஸ். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள். அதன் பிறகு அதை தொடர்ச்சியாக நடத்தினவர் அன்புமணி. பிறகு அதன் பிறகு ஆக இதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
ஏ- ஏழு தமிழர் விடுதலை குறித்து சொல்லியிருக்கீங்க. நீண்ட கால உள்ள நீண்டகால இஸ்லாமிய கைதிகளை விடு விடுவிக்கணும் ஒரு கோரிக்கை இருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிறாரு?
நீண்ட கால ஆயுள் தண்டனை முஸ்லீம் கைதிகளையும் விடுதலை செய்யணும்னு ஒரு ஒரு கோரிக்கை இருக்கு. அதை பத்தி
நீண்ட காலமாக சிறையில் இருக்கிற முஸ்லீம்களையும் விடுதலை பண்ணணும்னு சொல்றீங்களா?
ஆமாம், எல்லாரையும் தான், எல்லாம் நீண்ட காலமாக நீண்ட காலமாக இருக்கிறவங்க. அதுதான் நாம் சொல்லியிருக்கிறோமே. அது வந்து இனம் பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, மொழி பார்க்கக்கூடாது, எந்த வேற்றுமையும் எல்லாரும் ஒருதாய் மக்கள், இந்திய மக்கள், தம் தமிழகத்தில் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒருதாய் மக்களாக நாம் பார்த்து அதுக்கு எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்றது தான்.
ஐயா, பாமக கேட்கிற
சட்ட ரீதியா சட்ட ரீதியா அந்த ஆயுள் காலம் முடிஞ்சவங்க இதுல
ஆமாம், சட்ட ரீதியாக ஆயுட்காலம் முடிஞ்சு அந்த அந்த அவங்களுடைய நாட்கள் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அதற்கு முன்னாலேயே அந்த அவர்கள் அவர் தலைவர்கள் பிறந்த நாளில் அந்த மாதிரியான நாளெல்லாம் விடுதலை பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் செய்யலாம். அவர் உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக சந்தித்தோம். அதை தவிர தேர்தலை பற்றியோ தொகுதி பற்றியோ ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவே இல்லை. உங்களை கூப்பிட்டு உங்கள் தலையில் கூட அடிச்சு அடிக்கிறதுனா சத்தியம் பண்ணுறது தான். நீங்கள் பாருங்கள், பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சு உடன்பாடு ஏற்பட்டு விரைவில் அறி இப்போ வந்து ஏதோ எங்கள் ரெண்டு பேருக்கு எங்களுக்கு நாங்கள் கேட்குற தொகுதி எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நாங்கள் கேட்குற தொகுதி ஏழு தொகுதி முடிஞ்சு போச்சு. அவங்க தொகுதி வேறு, அவங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை. இன்னொரு பாருங்கள், mending fences, Ramadoss Anbumani visit Vijayakanth to patch up differences. எங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே சென்ற நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா விஜயகாந்த் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுலேருந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே இல்லையா? நாங்கள் தனியாக சட்டமன்ற தேர்தல் நாங்கள் தனியாக சந்தித்தோம். விஜயகாந்த் டாக்டர் ராமதாஸ் சந்திப்பின் பின்னணி என்ன? பரபரப்பு தகவல்கள். இது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர் என்ன கிரிக்கெட்டை பற்றி அவன் அவர் அவர் மச்சான் பேர் என்ன, சுதீஷ் கிட்ட கிரிக்கெட் கிரிக்கெட் அவர் ஆ
சுதீஷ் சுதீஷ் கிரிக்கெட் டீம் வச்சிருக்கிறாரு.
Cricket team.
Cricket team, Cricket team
cricket டீமை பற்றி அவர் உட்காந்து பேசின்னு இருக்கார், அவர் பேசின்னு இருக்கார். அவ்வளோதான். வேறு அவங்க அங்கே அரசியலே பேசப்படலை. எங்கள் கூட ரெண்டு அமைச்சர்கள் வந்தாங்க, நாங்கள் அழைச்சின்னு போகிறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அங்கே வந்து தொகுதியோ அதை பங்கிடுறதோ எப்படி பங்கிடுறதோ பிரச்சனையோ ஏதும் இல்லை. ம்
போதும், அழுத்தமா சொல்லிட்டீங்க, போதும். மேல
அதான் ஒரே தொகுதிகளை பாமக திமு தேமுதிக கேட்பதால் விஜயகாந்தோட ராம சா ராமதாஸ் சந்திப்பு. ஒரே தொகுதி நாங்கள் கேட்கவே இல்லை. எங்கள்கிட்ட முடிஞ்சிடுது, அவங்கள்ட்ட முடிஞ்சிடுது, அவங்கள்ட்ட முடிஞ்சிடுது.
அதுதான்
ஐயா, பாமக தேர் பாமக தேர்தல் அறிக்கையில பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் எந்த விதமான அறிவிப்பு இல்லையே.
அது எப்ப அறிவிப்பு எப்ப வரும் சார்?
இது தமிழ்நாடு அறிக்கையில உங்களுக்கு
இது நாங்கள் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான அதில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஷேடோ பட்ஜெட்டில் நாங்கள் நிறைய கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதான் சொல்லியிருப்போம், உங்களுக்கு அதை படித்து காட்டுவோமே.
சார், இந்த
ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சொல்கிறது
நான்
இந்த அறிக்கையில
பாமக.
ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சொல்கிறது நாங்கள் தானே.
சார் இந்த அறிக்கையில வந்து ஒரு ரெண்டு விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து மாநிலங்களுக்கு வந்து உரிமை இல்லை, சவலை பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா முதலமைச்சரும் சரி, துணை துணை முதலமைச்சரும் சரி, நாங்க வந்து மத்திய அரசு வந்து மண்டியிடல, நாங்க வந்து எங்களுடைய மாநில உரிமையை வந்து விட்டு தர மாட்டோம், நாங்க கரெக்டா தான் இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சவலை பிள்ளையா மாநில அரசு இருக்குன்றீங்க. ரெண்டாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுல பல வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. அது இம்ப்ளிமெண்ட் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? இவ்வளவு நாளா பண்ணிருக்கலாமே.
நாங்கள் இப்போ இந்த கூட்டணியில் இப்போ இந்த அதிமுக கூட்டணியில் இப்போ நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம், சேர்ந்துருக்கிறோம்.
தானே சேர்ந்துருக்கிறோம்,
அதை நம்ம நாங்கள் வலியுறுத்துவோம், செய்ய வைப்போம்.
செய்ய வைப்போம்.
சார், பொள்ளாச்சி விவகாரத்துல நீங்களும் அறிக்கை விட்டுருக்கிறீங்க.
அதுக்குள்ள என்ன
இதற்கு முன்பு பல அறிக்கைகள், பாமக அறிக்கைகள்லாம் வந்திருக்குது. அந்த அறிக்கை எப்படி இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப நீங்க வெளியிட்டிருக்கிற அறிக்கை வந்து இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி தான் முழுக்க முழுக்க இருக்கு. அதுல தமிழக அரசுடைய செயல்பாடுகளை பத்தி எதுவுமே அதுல வந்து விமர்சனம் பண்ணல. ரெண்டாவது, இதுவரைக்கும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எந்த விதமான கருத்தையும் சொல்லலையே.
தமிழக அரசு தமிழக அரசு சிபிஐ கிட்ட அதை விட்டுருக்காங்க. சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சிபிஐ கிட்ட விச விட்டுருக்காங்க. அப்போ சிபிஐ அது சரியாக விசாரிக்கும்.
சார், இது கடுமையான நடவடிக்கை.
எங்களுடைய கோரிக்கையும் சிபிஐ விசாரணை தான்.
ஆ ஆ நம்முடைய கோரிக்கையும் சிபிஐ விசாரிக்கணுன்றது தான்.
நம்மளோட கோரிக்கையும் சிபிஐ. அதை தப்பு
ஆமாம்
முதல்வரும் துணை முதல்வரும் இதுவரைக்கும் கருத்து
செஞ்சவங்களுக்கு மேல கடுமையா தண்டனை வேணும்.
ஆமாம்.
சொல்லலையே.
ஆ
முதல்வரும் துணை முதல்வரும் இதுவரைக்கும் வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடல, ஒரு எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே சொல்லல.
தவறு செ- யார் இருந்தாலும் சரி,
யார்?
முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பொள்ளாச்சி விவகாரத்துல.
அது அவங்க
நாங்கள் எங்கே அவங்கள கே அவங்ககிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேட்டால் பதில் சொல்ல போகிறாரு. அது அதுக்கு தான் முதலமைச்சர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு. இது நாங்கள் சிபிஐயில் விசாரிக்கிறோம், விசாரிக்கிறதுக்கு விச அவங்க சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்புறம் அதுக்கு மேலே அவர் என்ன சொல்ல முடியும்?
தமிழகம் முழுக்க வந்து பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிற
இப்போ பொள்- பொள்ளாச்சி ஒரு ஒரு நிமிஷம். பொள்ளாச்சி அந்த விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். இது சம்பந்தமா எங்களோட நிலைப்பாடு எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தொடர்ந்து அதனால எங்க மேல விமர்சனமா வந்திருக்கு. அதனால அந்த அளவுக்கு வலியுறுத்திட்டு வரோம்.
இந்த காதல் அதெல்லாம் சொல் பிரச்சனைலாம் நடந்திருக்குது. அதில் அதில் ஒன்று தான் இந்த இந்த விவகாரம் வந்திருக்கு. அதில் இதனால இதுக்கு எங்களுடைய நிலைப்பாடு, இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும். இது யார் தவறு செஞ்சாலும், அவங்க கட்சியில் இருந்தாலும் சரி, கட்சியை சாரா இருந்த எந்த கட்சி இருந்தாலும் சரி, அரசியலோ இல்லையோ, அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இப்போ நாலு பேர் குண்டாசில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு போதாது. கடுமையான தண்டனை யார் யார் இருக்காங்கோ அதில் கண்டறிந்து சிபிஐ முழு விசாரணை நடந்து அதில் யார் நெட்வொர்க் என்னென்ன இருக்கு முழுமையாக விசாரணை நடத்தி அதில் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருவோம்.
இசைஞானி இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சி. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அதிமுக தொடர்ந்து மத்திய அரசு வலியுறுத்தி வருது. அதை ஆதரிப்பீங்களா? அதை பத்தி உங்க கருத்து?
நிச்சயமாக ஆதரிப்போம்.
பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில கல்வி, வேளாண்மைன்னு சொல்லி ஒவ்வொரு துறையா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பாஜக பல்வேறு துறைகள்ல தமிழகத்திற்கு விரும்பாத பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. மீண்டும் அதே கட்சியோட கூட்டணியில இருந்துகிட்டு நாம நிறைவேற்றுவோம் சொன்னது இது ஒரு சம்பிரதாய ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரியா இல்லையா?
எப்படி அதை நீங்கள் எப்படி நீங்கள் சம்பிரதாய தேர்தல் இருக்குன்னு சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் எல்லாரும் இப்போ பத்திரிகைகள் எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி ஏழு தொகுதியிலும் ஜெயிக்கணும், நான் அந்த கூட்டணி நாற்பது தொகுதியிலும் ஜெயிக்கணும், ஜெயிச்சு இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த கோரிக்கைகளெல்லாம் வச்சு அதில் வெற்றி பெறணும், போராடணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வாழ்த்து சொல்லுங்கள்.
இல்ல, ஓ, நிச்சயமாவே ஒவ்வொரு தேர்தலுமே பாமகவோட தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பாகவே இருக்கும். அது எல்லாருமே ஒத்துக்கிட்ட உண்மைதான்.
இப்போ சிறப்பாக இருக்கா இல்லையா?
இல்ல, இந்த வாட்டி நீங்க பாஜக
இல்லை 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 இப்போ இது சிறப்பாக இருக்கா இல்லையா?
இல்ல பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டே நாங்க வந்து இதை இதை கொண்டு வருவோம்னு சொல்றது, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்க தமிழகத்துக்கு விரும்பாத பல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. கல்வியா இருக்கட்டும், வேளாண்மையா இருக்கட்டும், காவேரி டெல்டா பகுதியா இருக்கட்டும், தொடர்ச்சியா தமிழகத்துக்கு விரும்பாத திட்டங்களை கொண்டு வந்தாங்க. மீண்டும் அவங்களோட சேர்ந்துட்டு நாங்க இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு சொல்றது எப்படி?
அதாவது நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லை, புரியுதா? ஆளுங்கட்சியாக இல்லை, நாங்கள் ஒரு எதிர்கட்சி. இந்த எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலைகளை எங்களை விட சிறப்பாக இந்திய அளவிலேயே நான் சொல்கிறேன், யாருமே செய்திருக்க முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா இதை நாங்கள் சரியாகவே செய்துட்ருக்குறோம். ம் அதனால்
இன்னும் இன்னொன்று, கடந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் ஒரு நிமிஷம் இருக்கு. கடந்த தேர்தலில் நாங்கள் ஒரு நாடாளுமன்றம் தொகுதி வெற்றி பெற்றோம். பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தோம், நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தோம். அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டே ரெண்டு எம்பி தான் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
முப்பத்தி எட்டு ஒன்பது பேரில் மீதி பேர் ஆதரவு கொடுக்கல. இந்த தேர்தலில் நாற்பதும் வெற்றி பெற போகிறோம். நாற்பது உறுப்பினர்களும் ஆதரவு கொடுப்பாங்க. ஆதரவு மட்டும் இல்லை, எங்களோட நிபந்தனைகள்லாம் வைப்போம். உள்ளிருந்து நாங்கள் தமிழ்நாட்டு உரிமைகளை நாங்கள் பெறுவோம். கடந்த முறை அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அதனால் உறுதியாக நாங்கள் எங்கள் தேர்தலை நீங்கள் படித்து பாருங்கள், எல்லாம் விவரமாக இருக்குது. எங்கள் கொள்கையில் நாங்கள் எள்ளளவும் நாங்கள் பின்வாங்கலை. எங்கெங்கே போராட்டம் நடத்துகிறோம்னு சொன்னோம், நடத்தி தான் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். நிச்சயமாக நடத்தி அது எல்லாத்தையும் நாங்கள் பெறுவோம், உரிமைகளை பெறுவோம் நாங்கள்.
தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையில உள்ள எல்லா எல்லா கோரிக்கையுமே நாங்க மத்திய அரசு கண்டிப்பா பெறுவோம்னு சொல்றீங்க. ஆனா கடந்த முறை நீங்க பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கறதா சொல்லி சொல்லியிருக்கீங்க. அப்போ இப்ப நீங்க கடந்த முறை எம்பியா இருக்கும் பொழுது ஒரு தனிநபர் மசோதா கூட தாக்கல் செய்யப்படல. ஆனா
இந்தியாவில் எத்தனை தனிநபர் மசோதா வந்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லுங்களேன். இந்தியாவில் நான் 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 சொல்கிறேன், எத்தனை வெற்றி பெற்றிருக்கு?
கோரிக்கையா
ஒன்று கூட கிடையாது.
நிறைய கோரிக்கை. இப்ப திருச்சி சிவாலோட
அதெல்லாம் வெற்றி பெறலை. அது மக்கள் மாநிலங்களவையில் அது அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் அவங்க ஏதோ ஆயிட்டாங்க, மக்களவையில் வரல, வெற்றி பெறல.
வெற்றி பெறாத பெறாதனால நீங்க தாக்கல் செய்யலையா? வெற்றி பெறாது, நம்ம ஏன் தாக்கல் செய்யணும்?
இதுல என்ன தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சா அப்படியே பெரிய இதுவாயிடுச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலைங்க. அதெல்லாம் வெற்றி பெறது நம்ம நோக்கம் வந்து வரணும்,
கேள்வியை முடிச்சுக்கிறேன்.
தம்பி தம்பி உங்கள் உங்கள் யோசனைப்படி அந்த மாதிரி மசோதா இப்போ நாங்கள் கொண்டு வருவோம்.
அவ்வளோ சட்டமா வரணும். அதுல ஒரு உறுப்பினர் வச்சு சட்டம் வருமா?
சரிதானே?
இது ஒரு பெரிய ஒரு மசோ தனிநபர் மசோதா தாக்கல் பண்ணலன்னா அது ஒரு பெரிய
நாங்கள் கொண்டு வருவோம். இப்போ உங்கள் யோசனையை ஏற்றுக்கிறோம், கொண்டு வருவோம்.
பிரதமரை வச்சுக்கிட்டு உரிமை கூட்டத்தில் சொல்லியிருக்கீங்க, வேறு யாரும் சொல்லலை.
அந்தந்த கோரிக்கைகள் காலத்திற்கு ஏற்ப, அதாவது உடனடியாக, இடைக்கால, நீண்ட கால கோரிக்கைகள், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
சார், அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் ஏற்பட்ட அந்த விமர்சனம்ங்கிறது, கடுமையான விமர்சனம்ங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் எதிர்கட்சிகள் முன்வைப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
விமர்சனம் முடிஞ்சு போச்சு, மக்கள் வரவேற்கிறாங்க.
உறுதியாக கிடையாது. மக்கள் எங்களை ஏற்றுட்டு இருக்காங்க, எங்கள் தொண்டர்கள் ஏற்றிட்டு இருக்காங்க.
இப்ப ரெண்டு நாள் முன்பு முதலமைச்சர் வந்து உங்களை பத்தி பேசின ஊழல் விவகாரத்தை பத்தி பேசினப்போ கேதன் தேசா விவாதம், அவர் வீட்லயே இவ்வளவு கோல்டு சீஸ் பண்ணிருக்காங்க, ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கேஷ் சீஸ் பண்ணிருக்காங்கன்னா அப்ப இவர் எவ்வளவு அடிச்சிருப்பாருன்ற ஒரு பழைய ஸ்பீச் வந்து இப்ப சோசியல் மீடியாவில பரவிட்டே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள்
இப்போ பழைசு எல்லாத்தையும் கிளப்பணும்னு வச்சுங்களேன், யாரும் எந்த கூட்டணியிலும் இருக்க முடியாது. வைகோ பேசுனது தெரியாதா? என்ன பேசினாரு? ஸ்டாலின் பத்தியும் குடும்பத்தை பத்தி பேசினாரு தெரியாதா?
இங்கே பாருங்க, அவர் கொஞ்சம் அவர் இது பண்ணுங்க.
ஸ்டாலின் அவங்கள பத்தி என்ன பேசுனது தெரியுமா?
அதாவதுங்க
திருமாவளவன் பேசுனது தெரியாதா?
இப்போ அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க.
அதெல்லாம் கிளப்பி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இப்போ இனி நடக்க போகிறத பேசுங்க. இனி ஒரு புதிய இந்தியாவை நம்ம படைப்போம், ஒரு புதிய தமிழகத்தை படைப்போம். வலிமையான இந்தியாவை படைக்கணும்னா மாநிலங்களுக்கு அதிகாரம் அதிகமாக கொடுக்கணுன்றதை பற்றி அதை ஒரு அதை நீங்கள் ச சப்போர்ட் பண்ணுங்கள், அதை முன்னெடுத்து செல்லுங்க. அதெல்லாம் பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிறது தேவையில்லை.
அது மட்டும் இல்லை, கடைசி வந்து ஒரே ஒரே ஒரு வேண்டுகோள், எங்க தேர்தல் அறிக்கையை திமுக காப்பிடக்கூடாது. நன்றி நன்றி.